வணக்கம் நண்பர்களே. இன்றைய வீடியோவில் நம்ம ஒரு முக்கியமான டெக் டாபிக் பற்றி பார்க்க போறோம். அதாவது AI அப்படின்னா என்ன, A G I அப்படின்னா என்ன, இவ்விரண்டுக்கும் என்ன வித்தியாசம் என்ன? முதல்ல A I அல்லது ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பற்றி பார்ப்போம். A I அப்படின்னா செயற்கை நுண்ணறிவு. அது என்னன்னா மனிதன் போல சில வேலைகளை மஷின் செய்ய செய்வது. உதாரணத்திற்கு Google Assistant, Siri, Chat G P T அல்லது மொபைல் கேமராவில் ஃபெல் ஃபேஸ் டிடெக்ட் ஆகிறது. இவை எல்லாம் ஒரு குறிப்பிட்ட வேலைக்கா மட்டும் டிசைன் பண்ணப்பட்டிருக்குது. அதாவது A I ஒரு வேலைக்கு மட்டும் புத்திசாலித்தனமா இருக்கும். ஆனா அதை விட வேறு விஷயத்தை கேட்கிறோம் என்ன அது முடியாது. அதாவது சாட் ஜிபிடி கொஸ்டினுக்கு ஆன்சர் சொல்லும், ஆனா அது கார் டிரைவ் பண்ண முடியாது. அதுபோல செல்ஃப் டிரைவிங் கார் ஓடும், ஆனா அது எஸ்ஸே எழுத முடியாது. இதுதான் A I, குறிப்பிட்ட டாஸ்க்காக உருவாக்கப்பட்ட நுண்ணறிவு. இப்போ A G I அதாவது ஆர்டிபிஷியல் ஜெனரல் இன்டெலிஜென்ஸ் பற்றி பார்ப்போம். A G I அப்படின்னா செயற்கை பொது நுண்ணறிவு. இதுவோ மனிதன் போல எல்லா வகை சிந்தனையும் கற்றலும் செய்யக்கூடிய ஒன்று. அது லாஜிக்கா யோசிக்கும், முடிவெடுக்கும், புதிய விஷயங்களை கத்துக்கொள்ளும். மூலமா சொன்னா மனிதன் பிரெயின் மாதிரி தான். இது இன்னும் உருவாக்கப்படவில்லை, ஆனா எதிர்காலத்தில் டெவலப் ஆகும் என எதிர்பார்க்கப்படுது. அந்த நிலைக்கு வந்தா மஷின் ஒரு மனிதன் போல எல்லா வேலையையும் செய்ய முடியும். சுருக்கமா சொன்னா அம்சம் A I A G I திறன் குறிப்பிட்ட வேலை எல்லா வேலை நிலை இப்போது உள்ளது, இன்னும் உருவாக்கப்படவில்லை. உதாரணம் சிரி, சாட் ஜிபிடி, மனிதன் யோசிக்கும் ரோபோ ஃபியூச்சர். அதுவே A I மற்றும் A G I வித்தியாசம். A I நம்ம வாழ்க்கையை சுலபமாக்குது, ஆனா A G I வந்துடுச்சுன்னா அது முழு உலகத்தையே மாற்றிடும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.